ஆத்திச்சூடி சொல்லுமா? ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் இட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், ஔவியம் பேசேல், அக்கம் சுருக்கேல். சேர்ந்து சொல்லலாமா இருக்க? எத்தனை பேருக்கு மனப்பாடமாக தெரியும்? தெரியும். ஆ, சேர்ந்து சொல்லலாம். தெரியாதவங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தால் வந்துடும். அடுத்தடுத்து ரெகுலராக கிளாஸுக்கு வந்தால் தானாக மனப்பாடமாயிரும். சரி சொல்லுவோமா? ரைட். ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் இட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், ஔவியம் பேசேல், அக்கம் சுருக்கேல். நோட் எடுத்துக்கலாம், எழுதலாம். இப்போ ஆத்திச்சூடி ஒவ்வொரு வாரமும் நம்ம ரெண்டு ரெண்டு படிச்சுட்டு வரோம். ரெண்டு ரெண்டு எழுதி அர்த்தம் பார்க்குறோம். அதோட இந்த வாரத்தில் இருந்து கூடுதலாக ஒரு விஷயம், ஒரு மூணு நல்ல பண்புகள், ரைட்டா? மூன்று நல்ல பண்புகள் ஒவ்வொரு வாரமும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஆத்திச்சூடி ரெண்டு எழுத போகிறோம். அதனால் எழுதுறது ஒவ்வொரு வாரமும் இனிமேல் அஞ்சு எழுதலாம். ரெண்டு எழுதிக்கிட்டு இருந்தோம், அதுக்கு மேலே அஞ்சு பாயிண்ட் எழுத போகிறோம். மூணு பொதுவான நற்பண்புகள், ரைட்டா? மூணு பொதுவான நற்பண்புகள், ரெண்டு ஆத்திச்சூடி. முதல்ல நற்பண்பு எழுதுக்கலையாமா?
ஒன்று இந்த வாரத்துக்கு இந்த தேதி போட்டு இன்றைக்கி எழுதிக்கங்க. ஒன்று ரெண்டு மூணு எழுதிக்கலாம்.
ஒன்று ரெண்டு மூணு சாமிஜி.
முதல்ல ஒன்று எழுதுவோம், அப்புறம் தானே ரெண்டு மூணு. ஒன்று எழுதாமல் ரெண்டு மூணு எப்படி வரும்? வாங்க, என்னங்க ஆ கணக்கு செஞ்சிருக்கீங்களா?
கணக்கு செஞ்சிருக்கேன். ஒரு கணக்கு செஞ்சிருக்கேன்.
அப்புறம் பார்க்கலாம். ஆ பிரேக்குக்கு அப்புறம் பார்க்கலாம். ஆ கணக்கு தமிழில் அப்புறம். முதல் நல்ல பண்பு என்னது? காலையில் நம்ம தூங்கி எழுந்த உடனே செய்கிற நல்ல பண்பு.
ரெண்டு
காலையில் தூங்கி எந்திரிக்கிறதே ஒரு நல்ல பண்பு தான். தூங்கி எந்திரிக்கிறது, தூங்கி எந்திரிக்கணும். ஆனால் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறது?
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கா?
ஆறு மணிக்கு சாமிஜி.
ஆறு மணியா?
சாமிஜி நான் ஆறு மணிக்கு ஏழு.
ஏழு, எட்டு, பத்து.
சாமிஜி ஆறு மணிக்கு கிளம்பி பதினொன்னு.
அதிகாலையில். முதல் பண்பு அதிகாலையில். அதிகாலைன்னா என்ன டைமு? நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி, சூரிய உதயத்திற்கு முன். அது அப்புறம் கீழே பிராக்கெட்ல எழுதிக்கலாம். அதிகாலையில் எழுவேன்.
காலையில் ஏழு.
அதிகாலை அப்படிங்கிறதுக்கு கீழே அடைப்புக்குறியில எழுதிக்கலாம் அதிகாலை.
நான் அதிகாலையில்
அதிகாலைன்னா என்னது? நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்,
சாமி கிளம்பி
அதாவது சூரிய உதயத்திற்கு முன் போட்டுருவோம். சூரிய சூரிய உதயத்திற்கு முன்னு எழுதலாம், அல்லது நாலு மணியில் சூரிய உதயத்திற்கு முன்னுன்னா ராத்திரி பன்னெண்டு மணியும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி தானே. அதனால் நாலுலேருந்து ஆறு மணி என்று வச்சுக்கலாம்.
எனக்கான இடம்
முதல் பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு,
சாமிஜி எனக்கு இடம் பத்து
இடம் பத்தலைன்னா அடுத்த வரியில் எழுது.
இல்லைன்னா
காலையில் அப்புறம் எந்திரிச்ச உடனே என்ன வேலை? ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து திரும்ப படுத்துறது. அப்படியா?
இல்லைன்னா கிளம்பிக்கிட்டு ஸ்கூலுக்கு
ஆ
எனக்கு வந்
போயிடுறேன்.
ம்
எனக்கு வந்து எங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்த நல்பண்புகள் எல்லாமே சொல்ல தெரியும்.
ம் அப்படியா? நம்ம எழுதிட்டு சொல்லலாம், கேட்குறேன் சொல்லுங்கள். Very good. ம் எழுந்த பிறகு அப்புறம் அடுத்த வேலை என்னது?
அதிகம் காலை நான் குளிக்கிறது.
பல்லு விளக்கிறது. ஆ சொல்லுங்கள். படிக்கிறது. ரைட்டு. ஆ படிக்கிறதுக்கு முன்னாடி காலை கடன் முடிக்கிறது. எந்திரிச்ச உடனே ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் போகிறது. அதனால் அது காலை கடன்னே பேர் வச்சுருக்காங்க. காலை கடன் முடித்தல். அதிகாலையில் எழுதுவேன், காலை கடன் காலை கடன் முடிப்பேன். அதனால் அது ராத்திரி காலையில் டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் போகிறது இல்லை. காலையில் எப்போ டாய்லெட் போகிறதுனா பத்து இட்லி சாப்பிட்டதுக்கப்புறம் உள்ளே லோடாயிரும். அப்புறம் அடுத்து தான் அவசரமாக போவான்.
முதல்ல தூங்கி எந்திரிச்சோடனே வெளியே போய் வயிறெல்லாம் கிளியர் பண்ண பிறகு அப்புறம் யோகாசனம்லாம் பண்ணிட்டு படிச்சுட்டு. அதனால் ஆ காலை கடன் அது எழுதிக்கலாம், எல்லாமே எழுதிக்கலாம். காலை கடன் முடிப்பேன், எழுந்த உடனே அது இங்கே அப்படி எழுதுவோம். காலை கடன் முடிப்பேன்னா அது எப்போ? அதுக்கு முன்னாடி இருங்க, இன்னொரு பாயிண்ட் எழுதிட்டு அப்புறம் போவோம். ஏன்னா தூங்கி எந்திரிச்சு பெட்லேயே உட்காந்து ஸ்லோகம் சொல்லணும்னு வச்சுருக்கோம்ல. கராகிரே வசதே லக்ஷ்மி சமுத்திர வசனே தேவி, ரெண்டு ஸ்லோகம் பெட்லேயே உட்காந்துருக்கு. அதனால் இறைவனை நினைப்பேன் அப்படின்னு போட்டுக்குவோம். இறைவனை எந்திரிச்ச உடனே கடவுளை நினைக்கிறது, அப்புறம் வணங்குறது, அப்புறம் குளித்த பிறகு வணங்கலாம். அதனால் இது வந்து இறைவனை நினைப்பேன், இறைவனை நினைப்பேன். எந்திரிச்சு இறைவனை நினைச்சு கராகிரே வசதே லக்ஷ்மி ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்றது.
நினைப்பேன்.
எந்திரிச்ச உடனே நமக்கு கடவுள் எந்திரிக்க வச்சிருக்கிறாருல்ல, தூங்கி எந்திரிச்ச உடனே இன்னொரு நாள் புதுசாக கொடுத்துருக்கிறார். அதனால இறைவனுக்கு நன்றி சொல்றதுக்காக கடவுளை நினைக்கிறது. அதுக்கப்புறம் மூன்றாவது காலை கடன் முடித்தல்.
மூணு காலை கடன் முடிப்பேன்.
ஆமாம், அதனால் அதுக்கு பேரே காலை கடன், மாலை கடன் இல்லை, சாயந்தரம் போகிறது இல்லை, காலை காலையில் போகிறது.
காலை கடன்
அதுவும் சாப்பாட்டுக்கு முன்னாடி பழகிட்டா வந்துடும். நம்ம ரெகுலராக ஒரு நேரத்துக்கு ஒரே நேரத்துக்கு ரெகுலராக எந்திரிக்கிறது, ரெகுலராக ஒரே நேரத்துக்கு டாய்லெட் போகிறதுன்னு பழக்கம் இருந்தால் தானாக உடம்பு அதுக்கேற்ற மாதிரி தயாராயிரும். ஒரு நாளைக்கு நாலு மணிக்கு எந்திரிக்கிறது, ஒரு நாளைக்கு ஆறு மணிக்கு எந்திரிக்கிறது, ஒரு நாளைக்கு பத்து மணிக்கு எந்திரிக்கிறது அப்படின்னாக்கா உடம்புக்கு அது ஒரு பழக்கம் இல்லாததாக இருக்கும்.
முடிப்பேன். இன்னும் ரெண்டு இருக்கு. நாலஞ்சு போட்டிருக்கா.
அதனால அது ஒழுங்கான நேரத்துக்கு வராது. பழகிட்டாக்க அந்தந்த நேரத்தில் கரெக்டாக வரும். பசிக்கிறது எப்படி தினம் ஒரே நேரத்துக்கு சாப்பிட்டு பழகுனோம்னா அந்த நேரமான பசிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வெளியே போகிறதும் ஒரே நேரத்துக்கு போய் பழகுனோம்னா தானாக அந்த நேரத்துக்கு வயிறு தயாராகிரும். அதனால் இது கரெக்டாக போகணும்னாக்கா கரெக்டாக தினம் ஒரே நேரத்தில் எந்திரிக்கிறத பழகிக்கொள்ளணும். அதனால் தினம் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுனா அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறத பழகிக்கணும். ஆரம்பத்தில் அலாரம் வச்சு எந்திரிக்கலாம். அப்புறம் பழகிட்டாக்க அலாரமே வேண்டியதில்லை, தானாக முழிப்பு வந்துடும். உடம்புலேயே பாடி கிளாக்னு உடம்பு உள்ள ஒரு கிளாக் வச்சுருக்கு. நம்ம தலைக்குள்ளேயே ஒரு கடிகாரம் இருக்குது. தலைக்குள்ளேயே ஒரு கடிகாரம் இருக்குது. நம்ம பழக்கப்படுத்தினா தானாக விழிப்பு வந்துடும். அந்த மனசு முழிச்சு எழுப்பி விட்டுரும், நேரமாச்சு எழுந்துரு அப்படின்னு. அதான் இன்னைக்கான பாயிண்ட். இன்னைக்கு நற்பண்புகளில் மூணு அதிகா சொல்லலாம் இருக்க. நான் அதிகாலையில் எழுவேன்.
இறைவனை நினைப்பேன், காலை கடன் முடிப்பேன். சரி, இது இன்னைக்கு இந்த வாரம் பார்க்குற மூணு பாயிண்ட்டு. அப்புறம் அடுத்த பாயிண்ட்டு அடுத்த வாரத்தில் பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு மூணு பாயிண்ட்டு தான், மூணு போதும்.
குருஜி மூணு போட்டேன்.
ஆமாம்.
நாலு நான் என்னது அடுத்த வாரம்
அடுத்தது ஆத்திச்சூடி.
ஆத்திச்சூடி.
வாங்க. ஹலோ, பேர் என்ன மறந்து போச்சு. சொல்ல, நரப்பண்பு ஒரு ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பென்சில் தானே, பென்சில்.
ம் சொல்லுங்கள், உங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்களா நற்பண்புகள் சொல்ல போகிறாங்க.
காலையில் எழுந்தவுடன் படி படிப்பு, இறைவனுக்கு நன்றி கூறுதல், பற்களை சுத்தமாக இருமுறை துலக்குதல்,
ம் ம் ம்
குளித்த பின் தூய்மையான உடை உடுத்துதல்,
ம் அப்புறம் என்ன மறந்து போச்சு. சாப்பிடுதல் தானே, அதுக்கு என்ன?
உணவு உண்ணும் முன் கைகளை கழுவுதல், உணவினை மென்று விழுங்குதல்,
ம் ம் ம்
உணவு
உணவு உண்ட பின்னும் கைகளை கழுவுதல். தொடச்சிட்டு போயிடக்கூடாது, அப்புறமும் கழுவணும் நல்லா. ஆ அப்புறம்
உணவு
சாம்ஜி சாம்ஜி பத்து திருக்குறளையும் படிச்சு
பள்ளிக்கு செல்லுதல் அதானே, பள்ளி ம்
உணவினை
பத்து திருக்குறள்.
மென்று உண்ணுதல். ம்
உணவினை மென்று விழுங்குதல்,
ம் அப்புறம்
செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுதல்.
ம் நமக்கு போடுற மாதிரி அதுக்கும் போடணும்ல.
சோறு
ம் அப்புறம்
சோறு நம்ம சோறு போடுறோம்ல, அதே மாதிரி தானே தண்ணி சோறு செடிக்கு.
அதானே மிச்சம் அடுத்த வாரம் ஞாபகப்படுத்தி சொல்லலாம். வெரி குட், கை தட்டலாம், நல்லா ஜம்முன்னு கை தட்டலாம். அதே தான். ஆ அதே இது அவங்க சொன்னதில் நம்ம ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வாரமாக கொஞ்சம் கொஞ்சம் எழுதிக்க போகிறோம். இந்த வாரத்துக்கு மூணு: அதிகாலையில் எழுதல், இறைவனை வணங்குதல், காலை கடன் முடித்தல். ம் ஆத்திச்சூடியில் அடுத்த ரெண்டு என்னது? போன வாரம் என்ன எழுதணும்? ஒப்புரவு ஒழுகு வரைக்கும் எழுதிட்டோம். சொல்லலாமா இருக்க? ஓதுவது ஒழியேல் ஔவியம் பேசேல். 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 ஆ சரி.
அவ் ஓதுவது அப்படின்னா என்னது? ஓதுவதுன்னா படிப்பதுன்னு அர்த்தம். ஓதுதல். கவனி, இங்கே கவனிக்கலாம். எழுதிட்டா பேனா கேனா வச்சுட்டு இங்கே பார்க்கலாம். நேரம் நிமிந்து உட்காந்து இங்கே பார்க்கலாம். ஓதுதல் அப்படின்னா படித்தல் அப்படின்னு அர்த்தம். ஓதுதல்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? படித்தல்னு அர்த்தம். வேதம் ஓதுதல், வேதம் படிக்கிறாங்கல்ல, இப்போ வேதம் ஓதுதல். எழுதி வச்சு படிக்கிறத படித்தல்னு சொல்கிறோம். ஆனால் காதில் கேட்டு திரும்ப சொல்கிறது ஓதுதல். ஓதுதல் அப்படின்னாக்கா ஏன்னா அவங்க குரு சொல்லி கொடுத்து காதில் வாங்கி திரும்ப சொல்கிறாங்க. இப்போ நம்ம எழுதிட்டிங்களா? சரி, வெரி குட். ஆ இருங்க, வச்சிருங்க, இப்போ காமிக்க வேணாம். அப்புறம் இதுக்கு அர்த்தமும் எழுதுவோம். அர்த்தம் எழுதின பிறகு பார்த்துக்கலாம். உட்காரு. அதனால் ஓதுதல் அப்படின்னா குரு சொல்லி காதில் வாங்கி திரும்ப சொல்கிறது. இப்போ நம்ம ஸ்லோகம்லாம் சொல்கிறோம், போர்டில் எழுதாமலே நாமாவளி சொல்கிறோம். நாமாவளி எழுதுனோமா? எழுதலை. ஆனால் க சொல்கிறத காதில் வாங்கி திரும்ப சொல்கிறோம். அப்படி வேதம்லாம் அப்படித்தான் படிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் குருகுலத்தில் படிக்கிறதே ஒருத்தர் சொல்ல அப்படியே காதில் வாங்கி திரும்ப சொல்ல, குரு சொல்ல சொல்ல சிஷ்யர்கள் திரும்ப சொல்லுவாங்க. அப்படி தினம் சொன்னாக்கா தானாக மனப்பாடம் ஆயிரும். அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை அவங்க புக்கு இல்லாமலே புக்கு இல்லாமலே படிக்கிறது. குருகுலத்தில் படிச்சிருந்தா இவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கிட்டு போக வேண்டியதில்லை ஸ்கூலுக்கு. பொதி மூட்டை மாதிரி இவ்வளோ பெரிய மூட்டை தூக்கிட்டு போகிறோம்ல, வேண்டியதே இல்லை. ஏன்னா போகிறோம், உட்காரோம், குரு சொல்கிறார், காதில் வாங்குகிறோம், திரும்ப சொல்கிறோம். அப்படியே மனப்பாடம் பண்ணி தான் ராமாயண மகாபாரதத்துலேருந்து வேதங்கள் எல்லாமே அப்படித்தான் வந்திருக்கு. சொல்ல திரும்ப கேட்டு தானாக பத்து தடவை சொன்னாக்கா மனப்பாடம் ஆயிரும். குரு ஒரு தடவை சொல்லி கொடுக்கறத திரும்ப திரும்ப நாலு தடவை பத்து தடவை சொல்லுவாங்க, மனப்பாடம் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் எழுதி வைக்கிறதுங்கிறதெல்லாம் ஓலையில் எழுதுனாங்க, அப்புறம் நோட்டில் எழுதுனாங்க, அதெல்லாம் வந்திருக்கு. ஓதுதல் அப்படின்னா படித்தல்னு அர்த்தம். அப்போ ஓதுவது ஒழியல்னா என்ன அர்த்தம்? படிப்பதை படிப்பதை நிறுத்தி விடாதே அப்படின்னு அர்த்தம். என்னடா உட்கார, நான் அப்புறம் பார்க்குறேன்னு சொன்னேன்ல, உட்காரு, அப்புறம் பார்க்குறேன், அர்த்தம் எழுதிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் உட்காந்துரு. கவனி. இப்போ ஓதுவது ஒழியல்னா படிப்பதை ஒருபோதும் நிறுத்தி விடாதே சொல்லலாம். ஓதுவது ஒழியேல் படிப்பதை ஒரு பொழுதும் நிறுத்தி விடாதே. படிப்பதை ஒரு பொழுதும் நிறுத்தி விடாதே. அதனால் படிக்கிறது எவ்வளோ படிக்கலாம்னா, ஸ்கூலுக்கு போனால் படிக்கிறது, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டால் படிக்கிறது இல்லை, முழு பரீட்சை லீவுனா புஸ்தகத்தை தொடுறதே இல்லைன்னா.
விளையாண்டுக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் ஸ்கூலு காலேஜ் போய் படித்து முடிச்சிட்டாக்கா அதுக்கப்புறம் படிக்க வேண்டியது இல்லையாண்ணா ஒழியல்னு சொல்லியிருக்காங்க. சாகுற வரைக்கும் படிக்கணும். எது வரைக்கும் படிக்கணும்னா சாகுற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன முழு நேரம் படிப்பாக இருக்குது நமக்கு. மாணவனாக இருக்கிற பொழுது, ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பொழுது நமக்கு முழு நேரம் படிக்கிறது வேலையாக இருக்குது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் படிக்கிறது வேலையாக இருக்குது. அதே இது படித்து முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு போகிற பொழுது அப்பொழுது நம்ம படிக்கணும். ஆனால் அதுக்குன்னு குறைவாக ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படிக்கிறதுன்னு வச்சுக்கணும். அதனால் படிக்கிறதுங்கிறது என்றைக்கும் விடக்கூடாது. ஏன்னா படிக்க படிக்க தான் என்ன வரும்?
அறிவு வள
அறிவு வளரும். படிக்கத்தான் அறிவு வளரும். அதனால் அறிவு நமக்கு எப்பொழுதும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்னா, மரம் செடி கொடி வளர்ந்துக்கிட்டே இருக்குல்ல, வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நமக்கு பழையன கழிதலும் சரி
பாதி அதான் சாமி பின்னாடி எடுத்து எடுத்து பார்த்தேன்.
சாமிஜி ஃபர்ஸ்ட் அடிச்சோம்ல சாமிஜி, அதே மாதிரி இன்னைக்கு சாமிஜி.
ஒரு பேப்பர் விட்டு ஒரு பேப்பர் வருது. அதனால் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு மீதி
ஓகே. அதனால் கவனி, டேய், படிக்கிறது படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அறிவு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். செடி கொடி மரம் செடியெல்லாம் இப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி ஆமாம், படிச்சுக்கிட்டே இருக்கணும்.
திருவள்ளுவர் மாதிரியா?
திருவள்ளுவர் மாதிரி ஔவையார் மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்க படிக்க நமக்கு அறிவு வளரும். நிறைய விஷயங்கள், புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். படித்தா தான் நமக்கு அது தெரியும். அப்புறம் படித்தா தான் அறிவு சுறுசுறுப்பாக வேலை செய்யும். பயன்படுத்திக்கிட்டே இருந்தால் தானே சுறுசுறுப்பாக இருக்கும். சைக்கிள் வாங்கி வச்சு ஓட்டாமலே இருந்தால் என்ன ஆகும்? கொஞ்ச நாளில் துரு பிடிச்சி போயிடும். அதானே துரு பிடிச்சி போகணும். அப்புறம் எடுத்து ஓட்டினாக்கா ஓடாது. அதனால் தினம் அதை பயன்படுத்தணும். அதானே எந்த பொருள் வச்சுருக்கிறோமோ அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும்.
நம்ம ஸ்டோரில் தான் என் தம்பி பையன் இருக்காப்புல சாமி கீழே.
தெரில, இருந்தால் பாரு. அதனால் பயன்படுத்தாத எதாக இருந்தாலும் வீணாக போயிடும். பயன்படுத்தாமலே வச்சுருந்தா, இப்போ குடத்துல தண்ணி பிடிச்சி வச்சுருந்தா ஒரு மாதம் கழிச்சு என்ன ஆகும்? அதில் தண்ணி பயன்படுத்தாமல் ஒரு பிடிச்சி வச்சுருக்கணும்னு வச்சுங்களேன். குடத்துல, பானையில், இல்லை வாட்டர் பாட்டிலில் தண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு எடுத்து பயன்படுத்தவே இல்லைன்னா என்ன ஆகும்? அது கெட்டு போயிரும்ல. அதில் சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வரும், புழுவெல்லாம் வந்துடும்ல. கெட்டு வீணாக போயிடும். அது பயன்படுத்த முடியாததாக ஆகிவிடும். அதனால் தண்ணீர்லேருந்து எதுவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் அது பயன்படும். இல்லைன்னா வீணாகிவிடும். அதே மாதிரி தலைக்குள்ளே இருக்கிறதையும் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறது என்னது? படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அதை யோசிக்கிறது. ரெண்டு படிக்கிறது, யோசிக்கிறது, ரெண்டும் நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் செய்யணும். அது செய்கிற வரைக்கும் தான் உயிரோடு இருக்கிறோன்னு அர்த்தம். ரைட்டா? படிக்கிற வரைக்கும் தான், நாம் யோசிக்கிற வரைக்கும் தான் உயிரோடு இருக்கிறோன்னு அர்த்தம். அப்படி யோசிக்காமலே இருந்தோம்னாக்கா இந்த மண் கல்லுக்கும் இந்த மைக்குக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்?
அதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அதுவும் ஒன்றும் பண்ணாமல் பேசாமல் அப்படியே இருக்குது. அப்படியே நாமளும் அதே மாதிரி புதுசாக ஒன்றும் பண்ணாமல் அப்படியே இருந்தோம்னாக்கா அதுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். அப்போ சுறுசுறுப்பாக இருக்கிறது, உற்சாகமாக இருக்கிறது, நிறையா படிக்கிறது, கேட்கிறது என்பதுதான் நம்ம மனுஷனாக இருக்கிறதுக்கு அடையாளம். ஹலோ, இங்கே இங்கே பாருங்கள், பேசாமல் இங்கே கவனிங்க.
அந்த பிள்ளை ஆடி
ம் ஓதுவது ஒழியல், படிக்கிறதை என்றைக்கும் நிறுத்தி விடாதே சொல்கிறாங்க. நிறைய ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலில் போகிற பசங்கள்லாம் எட்டாவது வரைக்கும் கவனி, எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் போட்டுறாங்க. அதனால் படித்தாலும் படிக்கலைனாலும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாக்க பாஸ் போட்டுறான். அப்புறம் ஒன்பதாவது போனாக்க படிக்க வேண்டியிருக்கு, படித்தா தான் பரீட்சை எழுதுனா தான் பாஸ் ஆக முடியும் அப்படின்னா படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதோட ஸ்கூலுக்கு போகிறதே விட்டுறான். எட்டாவதுக்கு மேலே ஸ்கூலுக்கு போகிறதே விட்டுறான். சிலர் எட்டாவதுக்கும் போகிறதில்ல, ஒன்றாவது ரெண்டாவதுலேயே படிக்கிறத நிறுத்திட்டு வேறு ஏதோ வேலைக்கு போகிறாங்க. வேலை நடக்கும், ஆனால் நமக்கு அறிவுங்கிறது வராது. அதனால் படிக்க படிக்க தான் நமக்கு வரும். தொட்டனை தூறும் மணற்கேணி இருக்குல்ல, தெரியுமா? சொல்லலாம் அவருக்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எப்படி பூமியை தோண்ட தோண்ட தண்ணீர் வருதோ அதே மாதிரி தலைக்குள்ள நம்ம படிக்க படிக்க அறிவு வரும். படிக்க படிக்க அறிவானது நல்லா வேலை செய்யும், சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அதனால் படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். படிக்கிறது தான் முக்கியமான வேலை. படிக்கிற காலத்தில், ஸ்கூலில் படிக்கிற பொழுது நமக்கு படிக்கிறதா ஒரே வேலை. சினிமாவுக்கு போகிறது, ஊர் சுற்றுறது, சைக்கிள் ஓட்டுறது, இல்லை செல்ஃபோனில் கேம் விளையாடுறது, டிவி பார்க்குறது, அதெல்லாம் சும்மா கொஞ்ச நேரம் பொழுதுபோக்குக்கு. நமக்கு முக்கியமான வேலை என்னது இப்போ இந்த பருவத்தில், மாணவ பருவத்தில்? படிக்கிறது தான். படிக்கிறது, படிக்கிறது, படிக்கிறது. போகலாம், இருங்க, தண்ணி குடிக்கலாம். தண்ணி வச்சுருக்கீங்களா? இல்லை, ஒரு பத்து நிமிஷத்தில் பிரேக் தருவேன், போய் குடிச்சுக்கலாம். அதை தவிர வேறு எந்த வேலையும் முக்கியமான வேலை கிடையாது. படிக்கிறது தான் நமக்கு இளமையில் கல்வி. பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இளமையில் கல்வி, கல்லில் எழுத்து.
கல்லில் எழுத்து.
தெரியுமா? கல்லில் எழுத்துனா எப்படி இருக்கும்? கல்லில் கல்வெட்டு எழுதுறாங்கல்ல, ஆ கல்வெட்டு எழுதி வச்சா அழியுமா என்னைக்காவது? ஆ அழியுமா? கல்லில் எழுதி கல்லில் செதுக்கி வச்சா அழியுமா?
கோவில்ல கூட எழுதி வச்சிருப்பாங்க.
ஆ கோயிலில் இருக்குல்ல, பல ஆயிரம் வருஷமாக இருக்குது, அது அழியறதே இல்லை.
குரு குருஜி அங்க மூணா படிக்கும் போது
ஆ ஆ அப்போ கல்லில் எழுதி வச்சது அழியவே அழிய, எத்தனை ஆண்டு எத்தனை வருஷம் போனாலும் பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகும் அழியாமல் அது இருக்கும். நம்ம இந்த படிக்கிற வயசில் படிக்கிறது தான் நமக்கு மறக்காமல் இருக்கும். முதுமையில் கல்வி, இப்போ படிக்காமல் விட்டுட்டு நான் ஐம்பது வயசுக்கு மேலே படிக்கிறேன்னா முதுமையில் கல்வி நீர்மேல் எழுத்து. நீர்மேல் எழுத்து தெரியுமா? நீர்னு என்னது? தண்ணி. தண்ணி மேலே ஆனா எழுதுனா என்ன ஆகும்?
அழிஞ்சிடும்.
எழுதி முடிக்கிறதுக்குள்ளே காணா போயிடும். அப்படி தானே? எழுதி முடிச்சு பார்த்தாக்கா இருக்காது. அந்த மாதிரி நினைவில் இருக்காது. படிக்க வேண்டிய வயசில் படிச்சுக்க, இப்போ படித்தாக்கா இது கல்லில் எழுதுகிற மாதிரி. மா பசுமரத்தாணி போல, இன்னொரு உதாரணம் சொல்லுவாங்க, பசுமரத்து ஆணி போல. நல்லா பச்சையாக இருக்க மரத்தில் ஆணி அடிக்கிறது ஈஸி. ஆணி அடித்தா அது உறுதியாக இருக்கும். அந்த மரம் வளர வளர அந்த ஆணியை இறுக்கி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை எடுக்கவே முடியாது.
குருஜி, நான் நான் அங்க போகும்போது அப்படியே எழுதி பார்த்தேன் குருஜி, எழுதி
அப்படி ம் அதனால் இந்த படிக்கிற வயசு இதுதான் நமக்கு படிக்க வேண்டிய காலம். இந்த நேரத்தில் செல்ஃபோன் பார்த்துட்டு சினிமா பார்த்துட்டு ஊர் சுற்றிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு படிக்காமல் விட்டோம்னா, அப்புறம் கேம் விளையாண்டுக்கிட்டே படிக்காமல் விட்டோம்னா வாழ்நாள் முழுக்க முட்டாளாகவே இருக்கணும்.
கேம் விளையாண்டு.
எப்படி இருக்கணும்? மூளை இல்லாத ஆளாக வாழ்நாள் முழுக்க முட்டாளாக இருக்கணும். எது நல்லது கெட்டதுங்கிறதே நமக்கு தெரியாமல் போயிடும். ம் சொல்லுங்க.
உலக நீதி உலக நீதி.
உலக நீதி, உலக நீதியெல்லாம் இல்லை, உலக நீதி அப்புறம் சொல்லலாம். இப்போ ஆத்திசூடி பிரேக்குக்கு அப்புறம் கேட்குறேன், அப்புறம் சொல்லுங்க. அதனால் படிப்பதை இப்போ படிக்க தொடங்கிறது, நம்ம ஸ்கூலில் படிக்க தொடங்குறத படிக்கிற காலத்தில் நல்லா படிக்கணும். அப்புறம் வாழ்நாள் முழுக்க நமக்கு நேரம் கிடைக்கிற போது நல்லா படிக்கணும். அதனால் நான் பின்னாடி நம்ம எழுத போகிறோம் நற்பண்புகளில் இன்னொரு பாயிண்ட் எழுத போகிறோம். தினசரி ஒரு நல்ல நூலை படிப்பேன்னு ஒரு பாயிண்ட் நற்பண்புகளில் இருக்குது, அதை பின்னாடி எழுதலாம் நம்ம. தினசரி ஒரு நல்ல நூலில் இருந்து சில நல்ல பக்கங்களை நல்ல விஷயங்களை நம்ம படிக்கணும். இல்லை ஓதுவது ஒழியேல் சொல்ல அவருக்கு, ஓதுவது ஒழியேல், படிப்பதை
ஒளியே ஒளியே படிப்பை ஒருபொழுதும் நிறுத்திவிடாதே.
ஒரு பொழுதும் நிறுத்திவிடாதே. அதற்கு அடுத்தது ஔவியம் பேசேல். ஔவியம் அப்படின்னாக்கா பொறாமை, பொறாமை கொண்டு பேசுறது. பொறாமைன்னா என்னது? பொறாமை
அவன்கிட்ட இருக்கிறது நம்மள்ட்ட இல்லைன்னு.
ஆ நம்மள்கிட்ட இல்லாத ஒன்று அடுத்தவர்கள்ட்ட இருந்தா அதை பார்த்து வயிறு எரியிறது, வயிறு எரியுது. ரெண்டு அடுத்த ஒரு நல்ல புது பேனா வச்சுருந்தான்னா பேனா வச்சுருக்கான்னு நமக்கு வயிறு எரிஞ்சா அதான் பொறாமை. பொறுத்து கொள்ள முடியாத தன்மை. பொறாமைங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? பொறுத்து கொள்ள முடியாத தன்மை, தாங்கி கொள்ள முடியாத தன்மை. நம்மள்கிட்ட இல்லாதது இன்னொருத்தர்ட்ட, அது பணமாக இருக்கலாம், நல்ல உடையாக இருக்கலாம், பேனா பென்சிலாக இருக்கலாம், இல்லை சைக்கிளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்மள்கிட்ட இல்லை இன்னொருத்தர்ட்ட இருக்குன்னா கடவுள் கொடுத்துருக்கிறார். ச கடவுள் கொடுத்துருக்கிறார், இருக்கட்டும், சந்தோஷமாக அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கணுமே ஒழிய இல்லைன்னு பொறாமைப்படக்கூடாது. வீட்டில் போய் அம்மா அப்பாட்ட இதை வாங்கி கொடுங்கன்னு அடம் பிடிக்கக்கூடாது. நமக்கு ஆசை இருந்தால் கேட்கலாம், அவர்களுக்கு சக்தி இருந்தால், தேவை இருந்தால், ஒன்று தேவை இருக்கணும், அப்புறம் அம்மா அப்பாவுக்கு வாங்கி கொடுக்க முடிக்க முடியணும். ரெண்டுமே இருக்குது. கவனி, ஒன்று நமக்கு அது அவசியமாக இருக்கலாம், அவசியமாக தேவையாக இருந்தால் அம்மா அப்பா எப்படியாவது வாங்கி கொடுப்பாங்க. சில சமயங்கள்ட்ட பணம் இல்லைன்னா வாங்கி தர லேட்டாகும். ஆனால் கண்டிப்பாக நமக்கு அவசியம் இருந்து தேவை இருந்தால் அது வந்து கிடைக்கும். ஆனால் தேவையில்லாமல் அடுத்த ஆள் வச்சுருக்காங்கிறதுனாலேயே நம்ம அதற்கு ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டு அப்படி ஆசைப்பட்டால் அதான் பொறாமை. பொறாமைப்பட்டால் என்ன பண்ணுவோம்? அவன் வச்சிருக்க பொருளை எப்படியாவது உடச்சி போட்டுருணும்னா நம்மள்கிட்ட இல்லாது அவன்கிட்டையும் இருக்கக்கூடாது. அதை எப்படியா எங்கேயாவது எடுத்து ஒழிச்சு வை, இல்லை எடுத்து தொலைச்சி போடு, ஏதாவது உடச்சி போடு, எப்படி இல்லை அவனை பற்றி தப்பாக சொல்கிறது, அவன் காசு கொடுத்து வாங்கல எங்கேயோ திருடிட்டு வந்துட்டான்டான், அப்படியெல்லாம் தப்பாக சொல்கிறது, அதெல்லாம் பொறாமையினால் வர்றது. அதனால் பொறாமைங்கிறது பெரிய மோசமான ஒரு கெட்ட குணம் அது. அதனால் பேசேல்னா பொறாமைப்பட்டு பொறாமைப்பட்டு பேசக்கூடாது. பிறர் மேலே பொறாமை கொண்டு தவறாக பேசுதல் கூடாது. சொல்லாம இருக்க அவ்வளோ. இதுக்கு அர்த்தம் சுருக்கமாக சொல்லியாச்சு. ஓதுவது ஒழியேல், அதுக்கு அர்த்தம் எழுதிக்கலாம். ஓதுவது ஒழியேல்னா படிப்பதை ஒரு பொழுதும் நிறுத்தி விடாதே. ஆ அதுக்கப்புறம் அவ்வியம் பேசேல்னா பொறாமை கொண்டு பேசாதே. பொறாமைப்பட்டு பேச, பொறாமை கொண்டு அல்லது பொறாமைப்பட்டு பேசாதே. பேசாதேன்னா தப்பா பேசுறது, தப்பா பேசக்கூடாது, பிறரை குறை சொல்லி பேசக்கூடாது. ஓதுவது ஒழியேல் படிப்பதை ஒரு பொழுதும் நிடி நிறுத்தி விடாதே. அவ்வியம் பேசேல் பொறாமை கொண்டு பேசாதே. சரி.